வணக்கம், நான் டயாவின் சித்தா ஹாஸ்பிட்டலேருந்து டாக்டர் மெல்வின். நம்ம இன்னைக்கு பால்வினை நோய் இதை பற்றி பார்க்க போகிறோம். பால்வினை நோய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் இந்த வெரைட்டியில் வரும். செக்ஷுவல் கான்டாக்ட்னால பரவுறது. இது செக்ஷுவல் கான்டாக்ட்னால மட்டும் இல்லை, ஒரு பால்வினை நோய் உள்ள மனிதர்கள் உள்ள புண்ணுலையோ இல்லை ஏதாவது டைரக்ட் கான்டாக்ட் இல்லைனா சலைவா அந்த மாதிரி அவங்களோட ஒரு லிக்விட் கான்டாக்டில் இருக்கும்போது நமக்கு இது நோய் பரவக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ பால்வினை நோய் அப்படின்னா அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. சிஃபிலிஸ், கொனோரியா, அந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன் டிசீஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம சிஃபிலிஸ் இதை பற்றி பார்க்க போகிறோம். சிஃபிலிஸ் அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரைப்போமியா பெல்லிடம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு ஆர்கனிசத்தால் வர்றது. இப்போ ஒரு இன்ஃபெக்ஷனான ஒரு பர்சன்ட் வந்து செக்ஷுவல் கான்டாக்ட் இருக்கும்போது இது பரவ கொண்ட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இதை வந்தால் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த ஆர்கானிசம் உள்ள என்ட்ராகி முதல்ல ஒரு சிக்ஸ் டேஸ்லேயே சின்ன சின்ன சிம்டம்ஸ் தெரியும். அந்த ஜெனிட்டாலியா நம்ம அந்த அந்தரங்க உறுப்புலெல்லாம் சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி கட்டி, அப்புறம் நம்ம நிணநீர் கட்டிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் ஸ்டேஜ், அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் சிம்டம்ஸ் பெரிய இதாக காட்டாது. அதே இது பதினாறு வாரம் இருபத்தி நாலு வாரம் அந்த மாதிரி இன்குபேஷன் பீரியட் போக போக சில சிம்டம்ஸ் அதிகமாக காட்டும். அப்புறம் உடம்பு ஃபுல்லாக ரேஷஸ்ஸு, மவுத்து சுற்றி, அதாவது எந்தெந்த இதில் நம்ம செக்ஷுவல் கான்டாக்ட் இருக்குமோ அதை சுற்றி சின்ன சின்ன ஆப்சஸ் கட்டிகள் மாதிரி வரும். சின்ன புண்கள் வந்துச்சுன்னா அந்த அதுலேருந்து நீர் வடிகிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டும். இதே நம்ம லேட்டர் ஆன் ஸ்டேஜஸில் நம்ம ஒரு தேர்ட் ஸ்டேஜ் இந்த மாதிரி போகும்போது ரொம்ப ஓவராக இச்சிங், இதே இது ரொம்ப முத்தி போகும்போது அப்போது நம்ம தாக்கக்கூடிய ஆர்கனை பொறுத்து, இப்போ ஹார்ட்டில் பிடிச்சதுன்னா கார்டியோவாஸ்குலர் சிஃபிலிஸ்ன்னு சொல்லுவோம், ஹார்ட்டில் உள்ள ஃபங்க்ஷன் குறையும். நியூரோசிஃபிலிஸ் அப்படின்னா நம்ம தண்டோடம் மூளையில் இந்த மாதிரி அந்த ஆர்கனிசம் அஃபெக்ட் பண்ணும்போது அது நியூரோசிஃபிலிஸ் ஆகும். இவங்களுக்கு வந்து தண்டுவடத்தில் பாதிப்பு, ஜாயின்ஸில் எல்லாம் நடக்க முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி கான்டாக்ட் வச்சுருக்கவங்க நம்ம முதல்ல தெரியுமா சிம்டம்ஸ்னால் தெரியாது. சின்ன ஒரு பிரச்சனையோ இல்லை அந்த அந்தரங்க உறுப்பில் இந்த மாதிரி கட்டின்னு வரும்போது டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க அதுக்கு சில டெஸ்ட் இருக்குது. உதாரணமாக அது ஆன்டிபாடி, சில டெஸ்ட்டு ஆன்டிஜென், இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுக்காக டெஸ்ட்டுன்னு டாக்டர்கிட்ட போகும்போது விடிஆர்எல் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் எழுதி கொடுப்பாங்க. அதாவது venereal disease research laboratory test. இதுதான். இதில் இன்னும் வேறு நிறைய டெஸ்ட் இருக்கும். ஆர்பிஆர், அதாவது ஒரு ரேப்பிடாக உள்ள அந்த ஆன்டிஜனை பார்க்குற மாதிரி டெஸ்ட்டுகள் இருக்குது. இந்த விடிஆர்எல் பார்க்கும்போது அது பாசிட்டிவாக நெகட்டிவா அந்த மாதிரி தெரியும். இப்போ அதில் ஒன்ஸ் அவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு வந்தால் உடனே அவங்களுக்கு வந்து சில தேவையான ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க அதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் இருக்கும். மோரா எல் அதிகபட்சமாக எல்லாருக்கும் வந்து பென்சிலின் இதுதான் அவங்க ஆன்டி ஆன்டிபயோட்டிக்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த சிம்டம்ஸ்லாம் சப்சைட் ஆகுது, அதை பார்த்து அவங்களுக்கு வரும். முக்கியமாக இந்த விடிஆர்எல் இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனையே, அவங்க ஏதாவது ஜாப் இன்டர்வியூ போனாலோ இல்லை ஃபாரின் ட்ரை பண்ணாலோ அவங்களுக்கு வந்து டூரிஸ்ட் விசா கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த விடிஆர்எல்னால அது கண்டேஜியஸ் டிசீஸாக இருக்கிறதுனால, தொற்று வியாதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த விடிஆர்எல் வந்தவங்களுக்கு இவ்வளோதான் வாழ்க்கையா, இல்லை நம்ம அதை வந்து மாற்ற முடியாதா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும். கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம இதை என்ன வகையில் நம்ம கிளாஸிஃபை பண்ணோம் அப்படின்னா வெட்டை அப்படின்னு கொண்டு வருவோம். மேகத்தில் உள்ள வெட்டை நோய்களுக்கு உள்ள சிம்டம்ஸ் எல்லாமே இந்த சிஃபிலிஸ் கூட ஒத்து போகும். அதுக்கு உள்ள தேவையான மருந்துகள் சில பத்திய இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம முழுவதுமாக விடுபடுவது மட்டும் இல்லை, விடிஆர்எல் அந்த டெஸ்ட்டில் நம்ம ஈஸியாக நெகட்டிவ் ஆகலாம். இதுதான் நம்ம சிஃபிலிஸ் அப்படி சொல்லக்கூடிய பால்வினை நோயில் முக்கியமான இந்த நோயோட அறிகுறிகள், இந்த மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். விடிஆர்எல் வந்தவங்க நம்ம இதுதான் வாழ்க்கையா, நம்ம மேற்கொண்டு நம்ம பணிகள் எதுவும் தொடர முடியாதா, இந்த மாதிரி இருக்குமா, இல்லை இது டெவலப் ஆகுமா, இந்த மாதிரி சந்தேகம் எதுவும் இருந்ததுன்னா கண்டிப்பாக டயாவின் சித்த மருத்துவமனையை அணுகுங்க. இதற்கான தீர்வு நிச்சயமாக இருக்குது.